வாய்ப்புகள் வரும் என காத்திருக்காதே, நீயே அதை உருவாக்கிக் கொள். உன் வீட்டு கதவாக இருந்தாலும் நீ தட்டினால் மட்டுமே கதவு திறக்கும். பழைய வீட்டை இடித்துவிட்டு கட்டிக்கொள்ளலாமா, அல்லது விற்றுவிட்டு வேற இடத்துல வாங்கிக்கலாமா, பழைய வீட்டை வாங்கலாமா, புது வீட்டை வாங்கலாமா? இப்ப இருக்கிற வீடு ராசி இல்லாம இருக்கு, வேற வீட்டுக்கு மாத்திக்கிட்டு போயிடலாமா? இந்த வேலை சரியில்லை, வேற வேலைக்கு போகலாமா? இவங்களை நம்பலாமா? யாரை நம்புறது? இந்த மாதிரி பல குழப்பம், பல சிந்தனை, நிம்மதி இல்லாம குழப்பத்துல இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த குழப்பங்கள் பூரா 6/5/2025 செவ்வாய்க்கிழமையிலிருந்து மாறப்போகுது. பல சிந்தனைகளிலையும் குழப்பங்களிலையும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது நேசத்திற்கும் அன்பிற்கும் உரிய மிதுன ராசியில் பிறந்த எனது அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வாரத்துல அமைந்திருக்கின்ற கிரக நிலைகள் உங்கள் ராசிக்கு மிக சாதகமாக நன்மைகள் தரும் இடமாக மாறி அமர்ந்துள்ளது. குறிப்பாக இத்தனை நாட்களாக நீச்ச கதியிலேயே சென்று கொண்டிருந்த பலம் இல்லாத ராசிநாதனான புதன் வருகின்ற 6/5/2025 செவ்வாய்க்கிழமை நீச்ச கதியிலிருந்து விடுபட்டு மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்துல போய் அமர்கிறது. இந்த நீச்ச கதியிலிருந்து வெளியே வந்துட்டாவே 75% உங்களுடைய பிரச்சனை சால்வு. உடம்பும் சரி மனசும் சரி நிம்மதியா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை தானா வந்துடும். புதன் மாறுவதால் இந்த வாரம் உங்களுக்கு மிக சிறப்பாக வாரமாக நிச்சயம் அமையும். பணமும் பொருளாதாரமும் தாராளமாக கையில புழங்கும். வர வேண்டிய காசு, பணம், பொண்ணு, பொருள், நகை, நட்டு, நிலம், வீடு, மனை, இப்படி எதுவாக இருந்தாலும் பத்தா, பத்திரம், பாகப்பிரிவினை, டாக்குமெண்ட்ஸு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதுக்குண்டான சூழ்நிலைகள் இல்லை. வியாபாரத்தில், உத்தியோகத்தில், வேலையில் நல்ல பணப்புழங்காட்டம் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும்.
திடீர்னு ஆரம்பிக்கிறப்ப நான் சொன்னேன் இல்லையா, வீடு நிலம் வாங்குறேன் கட்டுறேன்னு, அதை பத்தின சிந்தனை அதிகரிக்கும், வாங்கவும் முடியும். இப்போ இந்த வாரத்திலிருந்து முயற்சி பண்ணீங்கன்னா அடுத்த சித்திரை மாதம், அதாவது இந்த சித்திரை டு அடுத்த சித்திரைக்குள்ளார நிச்சயம் கிழக்கு தெற்கு திசையில 14 லட்சம் ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட 23 லட்ச ரூபாய் மதிப்பீடு வரைக்கும் உள்ள லோன் மூலியமா, கடன் மூலியமா உங்களால் ஒரு சொந்த வீடு சொந்த நிலம் கட்டி முடிக்கப்படும், வாங்க முடியும். இந்த வாரத்துல குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசி தெளிவான ஒரு முடிவு எடுக்கும். இந்த பிரச்சனை வீட்டை பற்றி, நிலத்தை பற்றி, பூர்வீக சொத்தை பற்றி, அம்மா வழியில மனைவி வழியில கணவன் வழியில வந்த வீடு நிலம் சொத்தை பற்றி, சும்மா இடிஞ்சு போய் கிடக்கிற அல்லது பூட்டி கிடக்கிற ஒரு வீட்டை பற்றி முக்கிய முடிவாக இருக்கும். வீட்டில் குடியிருந்துகிட்டு இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு தயவு செய்து இப்போ இருந்துட்டு இருக்கிற வீட்டில இருந்து மாறி கிழக்கு திசை தெற்கு திசையில மாடி மேல முதல் மாடியில கிழக்கோ தெற்கோ பார்த்த வீடு, அருமையான வீடு, புதுசா ஆல்ட்ரேஷன் பண்ணி, பழைய வீடா இருக்கும், புதுசா ஆல்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, பச்சை கலர் அல்லது வெள்ளை கலர்ல பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அந்த வீடு வாய்ப்பு கிடைக்கும். குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாய் இருந்து 14,000 வாடகை, இல்லைன்னா குறைஞ்சபட்சம் 5,000 ரூபாய் வாடகையில 2 ரூம் இல்லைன்னா 3 ரூம் உள்ள வீடு அமையும். தயவு செய்து வாய்ப்பு தேடி வரும், வந்தால் போய் டக்குன்னு போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி போனதுலேருந்து உங்களுக்கு ராசியாக இருக்கும், முன்னேற்றம் வரும், வளர்ச்சி ஏற்படும். அந்த வீட்டுக்கு எப்போ போறீங்களோ அந்த வீட்டுக்கு போய் ஒரு வருஷம் 5 மாசத்துக்குள்ளார எப்பாடுபட்டாவது ஒரு 500 சதுரடியாவது ஒரு பிளாட் ஒன்று நீங்கள் உங்களால் வாங்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி அடையும். வேலை தேடுறீங்களா, உத்தியோகம் தேடுறீங்களா, தொழில் அமைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, வியாபாரம் கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, ஃபேன்சி ஸ்டோர் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிவிசி பைப்பு சம்மந்தப்பட்ட, அதாவது பிளாஸ்டிக் பொருட்கள், பிளாஸ்டிக்கால் உருவாக்கப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் இந்த வாரத்தில் அமைத்த நல்ல சிறப்பாக செல்லும். அல்லது தெற்கு திசையில வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும், வாய்ப்புகள் உருவாகும். பழைய இடத்துல இருந்தாலும் சம்பள உயர்வு உண்டு, புது இடத்துக்கு போனாலும் சம்பள உயர்வு உண்டு. ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் இருக்கு. என்ன பிரச்சனைனா, ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது இன்னும் நவராம உட்காந்துட்டு இருக்கு. அது மே மாசம் கடைசியில தான் ராகு கேது பயிற்சி வரும். அந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் அது வரைக்குமே தாயாருக்கு நரம்பு சம்பந்தமா நீர் சத்து குறைபாட்டினால வலியும் வேதனையும் அப்பப்போ வந்துக்கிட்டு போய்கிட்டு அது சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். வீட்டை மாற்றிக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையும் குறைஞ்சிரும். சொந்த வீடு வச்சிருந்தா வீட்டை ரிப்பேர் பண்றதுனால, இடிச்சுட்டு கட்டுறதுனால அம்மாவுக்கு ஏற்படுற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து போகும். வீட்டோட அது போயிடும். இது ஒரு பரிகாரம். வாழ்க்கையா வண்டி வாங்கணுமா, பழைய வாகனம் வச்சிருந்து எக்ஸ்ட்ரா வாங்க வேணாம், பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக வாங்குங்க. எப்படின்னா, 4ஆம் இடத்துல கேது இருக்கு இல்லையா, ராசிக்கு ராசி மிதுன ராசிக்கு 4 கேது இன்னமும் தான் இருக்கு.
அப்போ கேது வந்து பழைய வண்டி வாகனங்கள், அந்த பழைய வண்டி வாகனத்தை விற்றுட்டு கொடுத்துட்டு புதுசாக வாங்கினீங்கன்னா புதிய வாகனம் நல்லதாக ராசியானதாக அமைஞ்சிடும். பழசை வச்சுக்கிட்டு புதுசு வாங்குறப்ப புதுசாக வாங்குறது பழைய வண்டி மாதிரி அடிக்கடி தொல்லை பண்ணிக்கிட்டு நஷ்டம் பண்ணிக்கிட்டு ஏன்டா வாங்கணுங்கிற அளவுக்கு ஆகி போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரங்கள், இயற்கையான பரிகார முறைகள். நீங்கள் மிருகரேசம் 3 4ஆம் பாதங்களில் பிறந்திருந்தால் வருகின்ற 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிற அஷ்டமி தேதியும் பூச நட்சத்திரமும் மத்தியானம் 12:30 மணி வரையிலும், 5ஆம் தேதி திங்கட்கிழமை மத்தியானம் 12:30 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 3:30 மணி வரைக்கும், 7ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிற ஏகாதசி திதி காலையில் 10:41 மணிக்கு மேலே, 8ஆம் தேதி விசாலக்கிழமை இரவு 9 மணி வரை நல்ல நாட்களாக உள்ளது. நல்ல நாட்களில் நீங்கள் எடுக்கிற எல்லா காரியங்களும் ஜெயிக்கும். இல்லாத நாட்களாக 4ஆம் தேதி மத்தியானம் 12:30 மணிக்கு மேலே, 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 2 மணிக்குள்ள, 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 3:30 மணிக்கு மேலே, 8ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 10:41 வரைக்கும், 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சரியில்லாத நாளாக வருது. நீங்கள் திருவாதிரையில் மிதுன ராசியில் பிறந்திருந்தால் வருகின்ற 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணியிலிருந்து 5ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 1:41 வரைக்கும், செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 3:30 மணியிலிருந்து 7ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 11 மணி வரைக்கும், 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் நல்ல நாளாக இருக்குது. இதில் நல்ல முக்கியமான எந்த காரியத்தையும் செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். அதை போல் கெட்ட நாளாக எந்த நாள் வருது தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து மத்தியானம் 12:30 மணி வரைக்கும் உள்ள, 5ஆம் தேதி திங்கக்கிழமை மதியம் 2 மணியிலிருந்து 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 3:30 மணி வரைக்கும், 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணியில, 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 8 மணி வரைக்கும் நாள் சரியில்லை. நீங்க புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களில் மிதுன ராசி பிறந்திருந்தால் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணிக்குள்ள, 5ஆம் தேதி திங்கக்கிழமை மதியம் 2 மணியிலிருந்து 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி வரையிலும், 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணியிலிருந்து 8ஆம் தேதி விசாலக்கிழமை 9 மணி வரைக்கும், 10ஆம் தேதி சனிக்கிழமை நாள் முழுவதும் நல்ல நாட்களாக இருக்கு. நீங்க எந்த காரியத்தை எடுத்து செஞ்சாலும் இந்த நாட்கள்ல உங்களுக்கு நல்லதே நடக்கும். 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணிக்கு மேலே, 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4:30 மணிக்கு மேலே, 7ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு உள்ள, 8ஆம் தேதி விசாலக்கிழமை இரவு 9 மணிக்கு மேலே, 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 12 மணி வரை நாலு சரி. மிதுன ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்திலிருந்து புதிய தொழில், புதிய வேலை, புதிய லாபம், சந்தோஷம், மன நிம்மதி, வீடு, நிலம், சொத்து, இவ்வளோ நாளாக உங்களுக்கு எது பிரச்சனைன்னு இருந்துச்சோ அத்தனையும் படிப்படியாக படிப்படியாக உங்களை வளர்ச்சி முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போக போகின்றது. நிச்சயம் முன்னேறுவீர்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.